அப்படிங்கிற மலக்குகளுக்கெல்லாம் அவன் தலைவனெல்லாம் இருக்கல. ஏன்னா அவன் மலக்கா இருந்தான்னு பார்த்தீங்கன்னா பைபிளில் வந்து அவனை வந்து மலக்குகளா மலக்கா தான் அவனை வந்து சித்தரிக்கப்படுது. அவன் வந்து ஒரு ஏஞ்சலாக இருந்தான், அங்கேருந்து அவன் வந்து வழி தவறி போனான். அந்த ஃபாலிங் ஏஞ்சல் அப்படின்னு தான் அவனை சொல்லுவாங்க, அதாவது தரம் தாழ்ந்த ஏஞ்சல் அப்படின்ட்டு. ஆனால் அவன் வந்து மலக்கு கிடையாதுங்கிறத அல்லாஹ் இந்த இடத்துல சொப்பி ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறான். ஆனால் அவன் கிறிஸ்தவர்கள்ட்ட எல்லாம் சொல்லி ஏமாத்திருக்கான், நான் நான் ஒரு மலக்கு கேட்டகரியை சார்ந்தவன் சொல்லி ஏமாத்திருக்கான். அதை தான் அவங்களும் வந்து நம்பிட்டு இருக்கிறாங்க. அந்த கிறிஸ்தவர்களுடைய அந்த நம்பிக்கைக்கு மாற்றமாக அல்லாஹ் இந்த இடத்துல பதிவு செய்யறான், அவன் மலக்கெல்லாம் கிடையாதுப்பா, அவன் ஜின் தான் அப்படிங்கிறது. இப்போ இந்த இடத்துல இன்னொரு ரோல் மாடல் அல்லாஹ் நமக்கு வந்து இந்த இடத்துல என்ன பாடம் எடுக்கிறான் அப்படின்னா, ரெண்டு வழிமுறை வந்து ஆரம்பத்துலேருந்து அல்லாஹ் காமிச்சிட்டு வரான். அது மூமின்கள் இப்படி இருப்பாங்க, அந்த நேரத்தில் முனா தீய சக்திகள் இப்படி இருப்பாங்க, தோட்டக்காரர்களையும் கேட்டகரி ஒன்று கேட்டகரி ரெண்டு இப்படி விளக்கிட்டே வரான். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, மனிதர்கள் வந்து எப்படி நடக்கணும் எப்படி நடக்கக்கூடாதுன்னு நல்லா விளக்குறான். அப்போது அல்லாவுக்கு கட்டுப்பட்டு இவன் நடக்கலை. யாரு? இப்லீஸ் சிரம் பணியவில்லை, அவன் தன் அதிபதியின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய மறுத்தான். இந்த தன்மை உங்ககிட்ட வந்துடக்கூடாதுன்றான். இப்போ அல்லாவை இங்கே நம்புறதோ இங்கே அக்கீதா பேசிங்கோ வரல. அக்கீதாவில் வந்து டாப் யார்? இன்னைக்கு இருக்கிற நம்மளை விட அக்கீதா யார் டாப்பு? அல்லாஹ் பார்ப்பவன். உனக்கு நல்லா புரியுமா, எனக்கு நல்லா புரியுமா, இப்லீஸுக்கு நல்லா புரியுமா? எப்படி பார் அல்லாவுடைய பார்க்கும் ஆற்றல் எப்படிப்பட்டதுன்னு யாருக்கு நல்லா தெரியும்? இப்லீஸுக்கு தெரியும். அல்லாஹ் செவி ஏற்பவன், நமக்கு நல்லா தெரியுமா, இப்லீஸுக்கு நல்லா தெரியுமா? அல்லாவுக்கு எந்த துணையும் இல்லை, இது நமக்கு நல்லா தெரியுமா, இப்லீஸுக்கு நல்லா தெரியுமா? அல்லாவுக்கு எந்த இணையும் இல்லை, இது நமக்கு நல்லா, எல்லாமே இப்லீஸுக்கு நல்லா தெரியும். அக்கீதாவில் அவன் அக்கீதா நம்ம அதை இன்னைக்கு வந்து ஒரு இன்னைக்கு நம்ம பெரு பெருமையாக பேசிக்கோம்ல, நம்ம தான் தௌஹீதில் உச்சாணியை தொட்டுட்டோம், அக்கீதா அக்கீதாவை அது அக்கீதா இதுன்னு சொல்லிட்டு அக்கீதாவுக்கு ஒரு நூற்றி எண்பது பாடம் வச்சுருக்கான். அது படிக்கிறதுக்குள்ளே தலை சுற்றிடும். நீ அதை முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே ஜமானாவாயிரும், அதுக்குள்ளே நீ வேறு மாதிரி போயிடுவ. அத்தனை ஸ்டடி பண்ண வேண்டியதில்லை. ஒரு விஷயத்தை டீப்பாக விளக்குறங்கிற பேரில் அது என்ன பண்ணுறது, அதுலேயே நம்மளை மூழ்கடிச்சு வச்சிடுறது. அக்கீதாவை பற்றி சில அடிப்படையான உண்மைகள், குர்ஆன் பேசக்கூடிய உண்மைகள், ரசூலா விளக்கின உண்மைகள் போதும். அதை தாண்டி போகிறேன் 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 போகிறேன்னு சொல்லிட்டு ஒரே டாப்பிக்கில் நம்மளை டைவர்ட் பண்ணி விட்டுறது. அப்போ இவங்க வந்து கரெக்டாக இருந்தான். ஆனால் எந்த சிஃபத்து இவங்ககிட்ட இருந்தது? அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்யக்கூடிய சிஃபத்து. அதுதான் அல்லாஹ் ஹைலைட்டாக சொல்லணும். அவன் வந்து சிரம் பண்ணியில, அவன் எனக்கு சஜிதா பண்ணல. அவன் அல்லாஹ் ஆக்சுவலாக அதுதான் ஆதமுக்கு அவன் சஜிதா பண்ணாதது என்ன? அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு சிரம் பண்ணியில, இதுதான் உண்மையான அவனுடைய குற்றம். அவன் தன் அதிபதியின் கட்டளைக்கு கீழ்ப்படிய மறுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றான். இப்போ இதுல இன்னொன்னு படிப்பினையும் நமக்கு இருக்கு. ஆதம் நபியும் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய மறுத்தார். அவரும் என்ன பண்ணல, அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றல. ஆதம்